வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூத்தி எழுபத்தி ஆறாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு இக்கருத்தரங்கை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று நானூற்றி எழுபத்தி ஆறாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் U S A திருமதி மம்தா அவர்கள், I D F C Bank கிளை மேலாளர் திரு பிரபு அவர்கள், RS Traders திரு சுரேஷ் முத்துசாமி அவர்கள், விவசாயி திரு சின்னசாமி அவர்கள், Dynamatic Technology Assistant Manager திரு சுரேஷ் அவர்கள், பல்லடம் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத்தலைவர் திரு இ பாலசுப்பிரமணியன் அவர்கள், கரைப்புதூர் Venus Textile திரு ரமேஷ் அவர்கள், திருப்பூர் வெண்ணிலா பேஷன் திரு சுரேந்தர் அவர்கள், திருப்பூர் திரு சுரேஷ் அவர்கள், ரொட்டின் T N E B திரு நாகராஜ் அவர்கள், ஸ்ரீ பொங்காளியம்மன் அறங்காவலர் குழு தலைவர் திரு மோகன சுந்தரராஜ் அவர்கள், பல்லடம் பாலாஜி ஸ்வீட்ஸ் திரு பி ஈஸ்வரன் அவர்கள், ஈரோடு M K S catering திரு சொக்கப்பன் அவர்கள் மற்றும் திரு திருநாவுக்கரசு அவர்கள், தமிழ்நாடு பிரமிடு ஆன்மீக அறக்கட்டளை திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திருமதி மம்தா அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். பின்னர் மூலிகை வனத்தில் வன்னி மரக்கன்று நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு கே சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். இந்த நானூற்றி எழுபத்தி ஆறாவது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், வன ஊழியர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
Just to introduce Mamta madam, she is from Karnataka but uh, settled, the families are settled in U S. And uh, the main, you know, his, her father is, you know, great scientist, I would say. He innovated many varieties of rice, and uh, he is one of the, you know, highly regarded, respected in the scientific community all over the world. Uh, we are fortunate to have you here, ma'am. Uh, we are very much happy, you know, You are taking uh, our Thanneera to the western part of U S, and you have uh, taken, you know, uh, our product in a natural product, believing our uh, what we have done to the uh, Western community as well. And uh, of course, through you only we got to know the S D team, a unique uh, uh, team. You know, they produce uh, coconut oil and other uh, varieties of, you know, oils like that, natural ba- nature-based products. Uh, we heartily welcome you, ma'am.
Farmers are even more important than doctors, according to me, because without food, you cannot really live long, and the food can be medicine. So after my father passed away three and a half years ago, I decided to continue his legacy of helping farmers. I try to associate with people like Thanneera, you know, who are very passionate <laughs> about helping farmers, not just helping farmers, but also bringing great products to people. Today, most of the diseases we see in the community is because of bad food, in addition to stress, of course. So food is responsible for all our health conditions, at least for most of our health conditions. So helping farmers and bringing great products to uplift the health of the community is my mission, was my father's mission, and I want to continue that.
So the Neera is one superfood which can provide immense income to the farmers and immense benefits to the society. So he started working on Neera twenty-five years ago. He worked with C F T R I, he worked with D F R L, he brought technology from Sri Lanka, and he wrote a book, uh, regarding Neera and its value-added products. So I was very interested to, uh, see how it works, where it is, I mean, um, what's the advancements in the technology regarding Neera. So I'm very happy to be here.
இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் க்ரோயிங் ஜென்ரேஷனில் இது மாதிரியான ஒரு விஷயம் எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை நம்ம அவேர் பண்ணி கொண்டு போகிறதுல ரொம்ப thanks.
ஆக்சுவலாக நிறைய ஃபார்மர்ஸ் வந்து எங்கிட்ட கான்டாக்ட்ஸில் இருக்காங்க. அவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் அவங்களுக்கு என்னென்னா மருந்து இருக்கா இல்லையா, வளருதா வ- வளரலையா அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லுவாங்க. மற்றபடி அதை எப்படி வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக மாற்றி வெளியே கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதை வந்து நான் இனிமேல் என் கூட இருக்கிறவங்களுக்கு நான் அந்த விஷயத்தை வந்து ஃபார்வர்ட் பண்ணுறேன்.
முதல்ல எங்கள் பேரண்ட்ஸு, எங்கள் ச பசங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து காமிச்சிட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் ஆக்சுவலாக இன்னும் ஃபார்மர்ஸுக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு நான் பண்ணுவேன்.
தமிழகத்திலே எத்தனையோ பழமையான நகரங்கள், வரலாற்று சிறப்புமிக்க நகரங்கள் இருக்கின்றது. அந்த நகரங்கள் எல்லாம் போட்டியாலும் பொறாமையாலும் ஆடம்பரத்தாலும் செழித்து கொண்டிருக்கின்ற, கொளித்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் தாம் முன்னோர்கள் விட்டு சென்ற இயற்கையை, நாம் கைவிட்ட இயற்கையை மீட்டெடுக்க வேண்டும், நம் மக்களுக்கும் நம் மக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற, முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற பல்லடத்தை சுற்றி இருக்கக்கூடிய தொழிலதிபர்களையும் இந்த அமைப்பை சார்ந்த அறங்காவலர்கள், பாதுகாவலர்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி நிச்சயம் உங்களுடைய பணி சிறக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
இதில் நாங்களும் ஒரு பங்களிப்பு எங்களுக்கு ஒரு கிடைச்சதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதன் மூலியமாக எங்களோட நண்பர்கள், எங்கள் எங்கள் கூட தொழில் பண்ணுறவங்க, இன்னும் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தி அதுக்குண்டான ஏற்பாடுகளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த ஆண்டு இந்த நிகழ் இந்த வாரம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மதிப்புக்குரிய அமெரிக்க தேசத்திலிருந்து வந்து மம்தா அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்கள். உங்களுடைய வளர்ச்சி நிச்சயமாக மம்தா பானர்ஜியே இங்கு வந்து தேசிய கொடியை ஏற்றி வைக்கிற வாய்ப்பும் உங்களுக்கு கிட்டும். உங்கள் முயற்சி தொடரட்டும், வெல்லட்டும்.
இந்த சிறிது நேரம் நான் திரு மதிப்பிற்குரிய திரு சுந்தரராஜன் அவர்களிடமும் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களிடமும் பேசிக்கொண்டிருந்த போது அவர்களுடைய பிரின்சிபல், அவர்களுடைய கோல் என்னென்ன கேட்டப்போ அவங்க எல்லாம் சொன்னாங்க. அதே இந்த ஏவி மூலமாகவும் நான் அப்சர்வ் பண்ணேன். ரியலி உங்களோட டெடிகேஷன், உங்களோட அர்ப்பணிப்பு, உங்களோட பிரின்சிபல், உங்களோட கோல் எல்லாமே ரொம்ப வெரி யூனிக்காக.
சமுதாயத்திலே பல்வேறு சேவைகளுக்கு நடுவே ஏழை மக்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த மகத்தான மரம் வளர்த்தல், நற்பண்புகளை வளர்த்தல், பெரியோர்களை வளர்த்தல், இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நான் தயவுகூர்ந்து இன்று முதல் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருவேன். இயலாமை படுக்கிற விழும்பரை உங்களோடு சேர்ந்து இணைவேன் என்று கூறி நன்றி கூறி விடுகிறேன். வணக்கம்.
குருஜி பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்கள் இந்தியா உலக நாடுகளெல்லாம் அறிமுகம் செய்தார். இந்தியா உலக நாடுகளெல்லாம் அறிமுகம் செய்தார். அதனுடைய ஒரு வாயிலாக இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் இங்கே வருகை தந்து பிரமிடு கட்ட வேண்டும் என்று ஐயா ஸ்கை சுந்தரராஜன் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார்கள். அவர்கள் கட்டித்தருவதாக இந்த நிர்வாகிகள் மூலமாக தெரியப்படுத்தினார்.
ஔஷத யோகா என்று ராஜயோக பயிற்சிகளை மூன்று பயிற்றுனர்கள் நடத்துகிறார்கள். யோகி ராஜேந்திரன், திருக்குறள் கணேசன், திருமதி சாமுண்டேஸ்வரி என்று மூன்று பயிற்றுனர்கள் இந்த ஆரோக்கிய முகாமை வருகிற மூணு ஒன்று வெள்ளிக்கிழமை காலை முதல் மாலை ஐந்து மணி வரை இதை நடத்தி கொடுக்கிறார்கள். நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இந்த அமைப்பை துவங்குவதற்கு மூல காரணமாக இருந்த சுவாமி சாந்தலிங்க ராமசாமி அடிகள் அவர்களுடைய அருளாணையில்தான் இந்த அமைப்பு துவங்கப்பட்டது. அவர்களுடைய நூற்றாண்டு விழா வருகிற இருபத்தி ஏழாம் தேதி மாலை நாலு மணிக்கு இங்கே நடைபெறுகிறது. இதனுடைய அழைப்புதலும் உங்களுக்கு உணவு இடைவேளைக்கு போது தன்னார்வலர்கள் வழங்குவார்கள். அவசியம் நீங்கள் குடும்பத்தோடும் நண்பர்களோடும் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தார். வனம் இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பளிப்பு வழங்கிய அறங்காவலர் வேல்முருகன் கிரஷர் திரு பாலசுப்பிரமணியன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.